மட்டக்களப்பு அரசடி பிள்ளையார் கனிஷ்ட வித்தியாலய பரிசளிப்பு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வித்தியாலய மண்டபத்தில் இடம்பெற்றது. வித்தியாலய அதிபர் திருமதி டி ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மண்முனை வடக்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் ஆர் ஜே பிரபாகரன் பிரதம அதிதியாகவும், முன்னாள் அதிபர் திருமதி சி செல்வநாயகம் மற்றும் பாடசாலைக்கான இணைப்பாளர் ஜே நடேசானந்த ராஜா ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும், முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் எஸ் அமிர்தலிங்கம் மற்றும் மாரியம்மன் ஆலய தலைவர் டபிள்யூ நித்தி விஸ்வயா ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் சாதனை படைத்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி நினைவு பரிசில் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மாணவர்களினால் மும்மொழிகளிலும் ஆற்றுகை நிகழ்த்தப்பட்டது. இப்பரிசளிப்பு விழாவில் அயற்பாடசாலை அதிபர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வைபவம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை அஹ், காண்பதற்கு அஹ், சந்தோஷமாக உள்ளது. ஏனென்றால் மிகவும் சிறிய பாடசாலையிலே மிகவும் குறைந்த மாணவர்களை கொண்டு இருக்கின்ற பாடசாலைகளில் முக்கியமானது. அந்த வகையிலே எல்லோரும் மகிழ்ச்சிப்பட வேண்டிய இந்த நாள் இனிவரும் காலங்களில் இந்த மாதிரியான ஆஹ், வைபவங்கள் இன்னும் மிகவும் சிறப்பாக நடந்தேறும் நடந்தேறுகின்ற அந்த முன்மாதிரியை இன்றைய நிகழ்விலே காணுகிறது. இங்கே ஆஹ், மாணவர்களின் நிகழ்ச்சிகள் மிகவும் சந்தோஷப்படுத்துகின்ற வகையில் இருந்தன. ஆகவே வருகின்ற நிகழ்ச்சிகளும் அவ்வாறு இருக்கும். அந்த வகையிலே இந்த பரிசளிப்பு விழாவுக்கு ஆஹ், ஆஹ், மிகவும் அரும்பாடுபட்டு ஆஹ், உதவி செய்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் நன்றியை கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் மிகவும் முக்கியமான கடமையிலிருந்து நான் அஹ், வர வேண்டி வந்தது. ஆகவே நான் இடையில் விலகி செல்கின்றேன். ஆகவே அதற்காகவும் நான் உங்களிடம் நான் அஹ், பணிவார்ந்த ரீதியிலே அஹ், உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வேளையில் எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை அளித்த பாடசாலை அதிபர்களுக்கும் அதிபருக்கும் ஏனைய அந்த ஆசிரியர் குழாத்தினருக்கும் நன்றியை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Who comes to peep at me. I know he sings there all the night, but at the break of day I cannot see him anywhere. I wonder if the reason is perhaps he goes from me to peep at other little girls in lines across the sea. Thank you.
ஐயா தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பாடசாலையின் தற்போதைய அதிபர் அவர்களுக்கும், நமது மண்முனைப்பற்று கோட்டக்கல்வி அதிகாரி பிரபாகரன் சார், நலன் விரும்பிகளாக வருகை தந்திருப்பவர்களுக்கும், முன்னாள் வர்த்தக சங்க தலைவர், ஏனையவர்களால் அழைக்கப்பட்ட அதிதிகள் அனைவருக்கும். அடுத்து இந்த பாட
நகரிலே ஆரம்ப கல்வியை வட்டரசடி பிள்ளையார் கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி கற்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனினும் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலேயே அவ்வனுமதியினை திருமதி சந்திரிகா செல்வநாயகம் அம்மணி அவர்களின் தயவால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. எனது பாடசாலை வாழ்க்கையில் முதன் முதலில் சந்தித்த ஆசிரியை திருமதி மோகன் ஆசிரியை ஆவார். நான் ஒரு வெற்றுத்தாளாய் இப்பாடசாலையில் காலடி எடுத்து வைத்தேன். வெற்றுத்தாள் புத்தகமாய் வெளியேற நீங்கள் ஆற்றிய பங்கு சொல்லி மாளாது. எனது அறிவு கண்களை திறந்து வைத்த தெய்வம் நீங்கள். நீங்கள் பாய்ச்சிய அறிவு வெளிச்சம் காலந்தோறும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. அடுத்த நிலையான நான்காம் ஐந்தாம் தரங்களில் என்னை தோழமை உணர்வோடு வழிநடத்தியவர் திருமதி கமலநாதன் ஆசிரியை ஆவார். எனது கல்வி பயணத்தின் முக்கிய திருப்பு முனையாக அமைந்தவர். அந்த வகையில் என்னை ஒளிரும் ரத்தினமாக வெளியுலகிற்கு காட்டிய பெருமை எனது ஆசிரியர் திருமதி கமலநாதன் அம்மணியை சாரும். நான் எனது சந்தேகங்களை எந்த நேரத்திலும் ஆசிரியரிடம் கேட்பேன். அவரும் மனங்கோணாமல் அவற்றை தெளிவுபடுத்தி வைப்பார். எனது பரீட்சை புள்ளிகளில் தழும்பல்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் அவற்றை தெளிவுபடுத்தியும் சிறு கண்டிப்புடன் அறிவுரைகளை கூறியும் என்னை முன்னேற்ற அவர் தவறியதே இல்லை. அவரது கண்டிப்பு கலந்த ஊக்கப்படுத்தல்கள் என்னுள் என்னுள் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. அதன் பயனாக எனது இலக்கை நோக்கி சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் நூற்று எழுபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று நான் கற்ற பாடசாலையை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற எனது லட்சிய கனவை நிஜமாக்கினேன். இந்த லட்சிய கனவை அடைவதற்கு எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறுகிறேன். அத்துடன் இங்கு கற்கும் சக மாணவர்களுக்கு நான் கூறிக்கொள்வது, நாம் இடைநிலை பள்ளிகளுக்கு சென்றாலும் இப்பள்ளியும் இப்பள்ளி ஆசிரியர்களும் என்றென்றும் நம் மனதில் பதிந்திருப்பர். அவர்கள் காட்டிய நன்னெறி பண்புகளை என்றென்றும் நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். செல்லும் இடைநிலை பள்ளிகளில் நல்ல பெயரை பெற்று எமது பாடசாலைக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இதுதான் எமது ஆரம்ப பள்ளி என்று கூறிக்கொள்வதில் பெருமைப்பட வேண்டும். இங்கு கல்வி பயின்ற காலத்தில் பல்வேறு தவறுகளை நாங்கள் செய்திருக்கலாம். அறிந்தோ அறியாமலோ உங்கள் மனங்களை புண்படுத்தி இருக்கலாம். அவற்றுக்காக இவ்வேளையில் மன்னிப்பு கோருகிறோம். அத்துடன் இனி எதிர்காலத்தில் இங்கு கல்வி பயிலும் மாணவர்கள் பாடசாலைக்கும் கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் பெருமை தேடித்தர வேண்டும் என கூறி எனக்கு கற்பித்த ஏனைய ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எட்டு வருடங்களுக்கு மீதாக நான் இங்கு அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். நான் வந்து இங்க பாடசாலையில ஆஹ் கடமையேற்கிற நேரம் இது காட்சியளித்த விதம் ஆஹ் அது அயல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு அதை ச துப்புரவு செய்யறதுக்கெல்லாம் எங்களுக்கு பல வகைகள்ல முதல்ல தற்போதைய இதுல எடுபட்டிருக்கிற எங்களோட சிவம் பாக்கியநாதன் சார் சொல்லணும், அவர் தான் எனக்கு முதல்ல கை கொடுத்து எந்த நேரம் கேட்டாலும் எம்சி லாரியையும் எம்சி அவங்க ஒர்க்கர்ஸையும் அனுப்பி சார் இது பண்ண என்ன வேலை செய்ய வேணுமோ உடனே செய்ய உதவி செய்வார். அதே மாதிரி எங்கட பொது சுகாதார வைத்திய அதிகாரி கொரோனா வந்த டைம்ல எல்லாம் ஃபுல் டைம் ஏனைய பாடசாலை அதிபர்கள் அவரோட சண்டை பிடிக்கிற அளவுக்கு அவர் எனக்கு சரியான உதவி செய்தவர். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் நாங்க இந்த பாடசாலையை உருவாக்கி கொண்டிருந்தோம். அடுத்து இந்த கல்வியில முன்னேற்றம் காண வேணும் என்றதுதான் எந்த நோக்கம். ஆஹ் அப்போது இருந்த வலயக்கல்வி பணிப்பாளர்கிட்டையும் நான் சொன்ன, எடுத்த எடுப்புல என்னால ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண வைக்க முடியாது, நிச்சயமா எட்டு வருஷத்துல நான் போறதுக்கு இடையில இந்த சித்தியடைய வச்சு இந்த பாடசாலையை வெளியுலகுக்கு தெரிய வச்சுட்டு போவேன். அதே மாதிரி என்னோட என்னிடம் முதல் நியமனத்துல கிடைத்த இரு ஆசிரியர்கள், அதாவது மாணவர்கள், அவர்கள் இருவரும் எனது மாணவர்கள். ஒன்று எனக்கு முன்னாடி போத்தியவர், அடுத்தது ஜீவா. ரெண்டு பேரும் என்னோட ஃபர்ஸ்ட் முதல் நியமனத்துல கிடைத்த மாணவர்கள்.
விழாவை நிகழ்த்தியிருக்கிறீங்க. அதற்காக உழைத்த அதிபர் மற்றும் இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு மட்டக்களப்பு வலயத்தின் சார்பாகவே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஏனைய அதிபர்களுக்கு ஒரு முன்மாதிரியான செயற்பாடு. கட்டாயம் நீங்களும் உங்கள் பாடசாலைகளில் இவ்வாறான நிகழ்வுகளை செய்ய வேண்டிய தேவை இப்போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். சரியா? அடுத்ததாக ஏற்கனவே எனக்கு தெரியும் இந்த பாடசாலையை பற்றி மிக குறைவான மாணவர்களாக இருந்தான பெற்றோர் உங்களோட பங்களிப்பை செய்கிறீங்க. தொடர்ச்சியாக உங்களோட பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பாடசாலையினுடைய வளர்ச்சி அல்லது வெற்றி என்பது பெற்றோர்களாகிய உங்களது கையில தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இந்த பாடசாலைக்கு உங்களால் ஒத்துழைப்பு வழங்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பாடசாலை விருத்தி அடையும். அதே போன்று இங்க இருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர்களையும் பார்த்தோம்னு சொன்னா தங்களோட கடமையை சிறப்பாக செய்திருக்கிறாங்க. காரணம், ஆஹ் ஒவ்வொரு வருஷமும் நீங்க வெட்டு புள்ளிக்கு மேல மாணவர் அனுப்பி கொண்டிருக்கிறீங்க. புலமை பரிசு பரீட்சையில நூறு வீதம் சித்தி அடைந்து கொண்டிருக்கிறீங்க. எழுத வாசிக்க தெரியாத மாணவர்கள் இல்லை. நீங்க ஆரம்ப பிரிவுல கொடுக்க வேண்டிய எல்லா விடயத்தையும் சிறப்பாக கொடுத்திருக்கிறீங்க. இதனால ஆசிரியர்களுக்கும் இந்த மண்முனை வடக்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் என்ற ரீதியில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்
அம்மணி அவர்களுக்கும், பிரதம அதிதி திரு ஆர் கே பிரபாகரன் ஐயா அவர்களுக்கும், கௌரவ அதிதிகள் அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் அதிபர் திருமதி கே செல்வநாயகம் அம்மணி அவர்களுக்கும், ஏனைய பாடசாலை அதிபர்களுக்கும், கௌ சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு எமக்கு ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் எமது பிற அதிதிகளுக்கும், பெற்றோர்களுக்கும், அன்பான மாணவ செல்வங்களுக்கும், நலன் விரும்பிகளுக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள்.